அவங்ககிட்ட முறைச்சதுனால அவங்க அடிச்சாங்க. அவன் யாரு, என்ன சாதி, என்ன மதம் ஒன்னும் தெரியாது.
ஐயா, இப்ப முந்தானா ஒரு வழக்கு முறைச்சு பார்த்தா நாலு தட்டினம்ங்கிறான் ஒரு ஆள். என்ன அராஜகம் நடக்குது? நீங்க ஏன்னா திட்டினாருன்னா எவிடன்ஸ் வேணும், அடிச்சாருன்னா ப்ரூஃப் கொடுக்கணும், முறைச்சாருன்னா முறைச்சாரா இவர் நாலு தட்டினாரா. அந்த அளவுக்கு தமிழகத்துல காட்டாட்சி நடைபெறுகிறது. தடியெடுத்தவன் தண்டல்காரன் என்கின்ற ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஆகவே ஸ்டாலின் அவர்களுடைய இந்த ஆட்சி வேரோடும் வேரடி மண்ணோடும் கலைந்தெறியப்பட்டாக வேண்டும். அனைவரும் இங்கே மேடையிலே இருப்பவர்கள் மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்களுடைய அரசாங்கத்தினுடைய திட்டங்களை எல்லாம் சொல்லி நாம் இங்கே ஓட்டு கேட்டுக் கொண்டிருக்கிறோம். அதோடு கூட அடுத்த தலைமுறை வாழ வேண்டுமானால் ஊழலிலே ஊரு ஊழலிலே போதையிலே அடுத்த தலைமுறை அழியாமல் இருக்க வேண்டுமானால் ஸ்டாலின் அரசாங்கம் வேரோடும் வேரடி மண்ணோடும் அந்த இருந்த இடம் புல்லு பூண்டு முளைச்சால் ஒழிய tamilnadu உருப்படாது. ஆகவே அவ்வளவு மோசமான இந்த தீய ஆட்சியை தூக்கி எறிய வாருங்கள். இன்றிலிருந்து நமக்கு ஓய்வில்லை, உறக்கமில்லை. ஒவ்வொரு வீடு வீடாக போவோம். இன்று இருக்கின்ற இந்த தீய ஆட்சியை தூக்கி எறிய வாருங்கள், வாருங்கள். பாரதிய ஜனதா கட்சிக்கு தாமரையிலே, அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இரட்டை இலையிலே, ஆகவே கூட்டணியில் இருக்கின்ற கட்சிகளுக்கெல்லாம் நாம் முழுமையான ஆதரவை இன்றிருந்து கேட்போம் கேட்போம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வணக்கம். ஐயா, இப்ப முந்தானா ஒரு வழக்கு முறைச்சு பார்த்தா நாலு தட்டினம்ங்கிறான் ஒரு ஆள். என்ன அராஜகம் நடக்குது? நீங்க ஏன்னா திட்டினாருன்னா எவிடன்ஸ் வேணும், அடிச்சாருன்னா ப்ரூஃப் கொடுக்கணும், முறைச்சாருன்னா முறைச்சாரா இவர் நாலு தட்டினாரா. அந்த அளவுக்கு தமிழகத்துல காட்டாட்சி நடைபெறுகிறது. தடியெடுத்தவன் தண்டல்காரன் என்கின்ற ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஆகவே ஸ்டாலின் அவர்களுடைய இந்த ஆட்சி வேரோடும் வேரடி மண்ணோடும் கலைந்தெறியப்பட்டாக வேண்டும். அனைவரும் இங்கே மேடையிலே இருப்பவர்கள் மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்களுடைய அரசாங்கத்தினுடைய திட்டங்களை எல்லாம் சொல்லி நாம் இங்கே ஓட்டு கேட்டுக் கொண்டிருக்கிறோம். அதோடு கூட அடுத்த தலைமுறை வாழ வேண்டுமானால் ஊழலிலே ஊரு ஊழலிலே போதையிலே அடுத்த தலைமுறை அழியாமல் இருக்க வேண்டுமானால் ஸ்டாலின் அரசாங்கம் வேரோடும் வேரடி மண்ணோடும் அந்த இருந்த இடம் புல்லு பூண்டு முளைச்சால் ஒழிய tamilnadu உருப்படாது. ஆகவே அவ்வளவு மோசமான இந்த தீய ஆட்சியை தூக்கி எறிய வாருங்கள். இன்றிலிருந்து நமக்கு ஓய்வில்லை, உறக்கமில்லை. ஒவ்வொரு வீடு வீடாக போவோம். இன்று இருக்கின்ற இந்த தீய ஆட்சியை தூக்கி எறிய வாருங்கள், வாருங்கள். பாரதிய ஜனதா கட்சிக்கு தாமரையிலே, அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இரட்டை இலையிலே. ஆகவே கூட்டணியில் இருக்கின்ற கட்சிகளுக்கெல்லாம் நாம் முழுமையான ஆதரவை இன்றிருந்து கேட்போம் கேட்போம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வணக்கம்.